வணக்கம் நண்பர்களே, நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. போன வாரம் ஒரு சின்ன விடுமுறை ஸ்காட்லாந்து எடின்பரோ வரைக்கும் போயிட்டு வந்தேன். இங்கேருந்து ஒரு வெள்ளிக்கிழமை வாக்கில் வெள் சனி சனிக்கிழமை ஏர்லி மார்னிங் வந்து ஸ்காட்லாந்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டவுனை பிரிச்சு பண்ணுவாங்க. Old town, new town new town அப்படின்ட்டு ரெண்டு இருக்குது. புதுசாக இருக்கக்கூடிய சிட்டி வந்து வேறு மாதிரி இருக்கும். பழைய டவுன் வந்து நடுவில் காசில் இருக்குது. காசில் அப்புறம் வந்து காசில் இருந்து வர வழிக்கு வந்து ரோயல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் அப்புறம் அந்த சைடு பார்லிமெண்ட், ரோ எடின்பரோ காசிலேருந்து இப்படியே நடந்து போனோன்னா அது வந்து பார்லிமெண்ட், ஸ்காட்டிஷ் பார்லிமெண்ட்டில் போயிட்டு முடியும். அது அதுக்கு ஏற்றாப்புல ஹோலி ரூட் பார்க் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தர் சீட் சமிட் மேலே ஏறிட்டு போகணும். கிட்டத்தட்ட அதில் நம்ம ஏறி மேலே போயிட்டு வந்தோம்னா அதுக்கே ஒரு பாதி நாள் போயிடும். யூஸ்வலாக வந்து அங்கே அளவுக்கு டிஸ்கவர் பண்ண டைம் கிடைக்காது. இந்த வாட்டி கொஞ்சம் ஜாஸ்தி டைம் இருந்ததுனால மலையில் மேலே ஏறி அப்புறம் ஒரே காற்று, மழையெல்லாம் பெய்யுது. ஸோ ஒரு வழியாக போயிட்டு மழை அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையிலே இது பண்ணிவிட்டு அங்கே டவுனில் வந்து ஓல்ட் டவுனுக்கு மேலே ஏறி காசில் இருந்து வெளியில் வர அந்த இது பார்த்திங்கன்னா அந்த ரோயல் மைல் அந்த இதில் பார்த்திங்கன்னா அதாவது அது பார்த்திங்கன்னா மலை நடுவில் பெரிய உயரம் மேடு மாதிரி இருக்கும். அந்த சைடு இந்த சைடு, ஒரு சைடு வந்து நியூ டவுன், இன்னொரு சைடு வந்து ஓல்ட் டவுன். நடுவில் வந்து காசில், காசில் இருந்து இப்படி ரோயல் மைல் இது மாதிரி. அது மிஸ்டரி மிஸ்டீரியஸாக தான் இருக்குது இந்த சிட்டி. நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ இதில் நீங்கள் அந்த ரோயல் மைலில் வந்து நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய ஸ்ட்ரீட் ஆர்ட் பர்ஃபார்மர்ஸ் இருப்பாங்க. அவங்க நிறைய இதுகள் நான் இதுக்கப்புறம் வந்து நான் அந்த வீடியோக்குள்ளே வந்து ஸோ அது வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. ஒரு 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 ஸ்ட்ரீட் ஃப்ரோமரு பர்ஃபார்மரும் பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜஸை வந்து கன்வே பண்ணுவாங்க சொசைட்டிக்கு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இது சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து பக்குவம் வேணும்னு நினைக்கிறேன். ஸோ இது எப்படியோ, அதாவது இப்போ மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க காசு எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி ஒவ்வொருத்தரும் அதை பார்க்குறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்சைட் டிஸ்கவரி அலோவ் பண்ணிச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு இது பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ரூ ரூமுக்கு போயாச்சு. அடுத்த நாள் நினைக்கிறேன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டெரட் ரீடிங், அந்த தமிழ் வார்த்தை எனக்கு தெரியாது, டெரட் ரீடிங் அப்படின்ற மாதிரி கியூரியஸாக இருந்தது. சரி சொல்லுங்கய்யா அப்படின்னா அவங்க வந்து அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க, எழுபது இனிமேல் நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி ஏழுனா எழுபது வயசுங்கிறது வயசில் மூத்தவங்க தானே, கேட்கலாம். சரி சொல்லுங்கள், நல்லதோ கெட்டதோ பொய்னாலும் பரவாயில்ல சொல்லிட்டு போங்க, கேட்டு போகிற அப்படின்னு உட்காந்தா. அப்போ அவங்க வந்து பாஸ்ட்டு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, இனிமேல் எப்படி இருக்குது, அது இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா ரெண்டு கார்டு அதை எடுத்த அப்புறம் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, மேட்ச் பண்ணி போகிற மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே காசில் பக்கமாக வந்து கீழே இறங்கணுன்னா அது வந்து ஓல்ட் டவுனுக்கு வரும்.
அந்த ஓல்ட் டவுனுக்கு வர வழியில் அங்கே ஒரு கடை இருக்குது. அது வந்து நான் இந்த பழைய அந்த இதெல்லாம் விற்கிறாங்க, இந்த கல், இந்த ஷெல், அந்த சாலிகிராமஸ் இது இருக்குல்ல, சிப்பி அது. அப்போ அது எனக்கு நான் முன்னாடி அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சதுனால, அது என்ன காரணம்னா, எனக்கு ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் மலேசியாவிலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இங்கே வந்திருந்தார் ஃபேமிலியோட. அவரோட வந்து ட்ரிப் போனது. அவர் இதை காட்டி கே காமிச்சு கேட்டார் எனக்கு, இது தெரியுமா உங்களுக்கு, இது எங்கே பார்த்துருக்கீங்களா, இது வந்து இந்த விஷயத்தில் இது வந்து ரொம்ப எனக்கு தெரியாது, உண்மையாக சத்தியமாக நான் பார்த்தது கிடையாது, தெரியாது அந்த மாதிரி சொன்னால். அது நான் உள்வாங்கிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அது சொல்லுவாங்கல்ல, நல்ல புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு நேர்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அது அதுக்கு நமக்கு அந்த வயசுக்குண்டான பக்குவம் இருக்காது. அப்போ எனக்கு நான் புரியல, எல்லாம் விட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த எப்படின்னா எம் எம் இமயமலை பகுதியில் வந்து இந்த மாதிரி சாலிக்கிராம கல் அதெல்லாம் வந்து வீட்டில் கொண்டு வைக்காதீங்க, அங்கேயே விட்டுருங்க. ஏன் எதுக்கு உண்டான அந்த தெளிவான விளக்கம் இல்லாதனால நான் அதை அப்படி தாண்டி வந்துட்டேன்னு வச்சுங்களேன். சரி, இது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கியூரியஸாக இருந்துச்சு. சரி என்ன அதான் நான் பார்ப்பேன்னா பார்த்தா அது வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, ஒரு கல் நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாதிரினா. இப்போ அந்த கடைக்காரருக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் மத நம்பிக்கையில் இந்த மாதிரி இதெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவர் சொன்னார், நீ கார்டனில் போட்டுரு. சரி ஓகே, நல்லா. நான் தங்கி இருந்தது பார்த்திங்கன்னா ஷேர்ட் அக்கமடேஷன். அதாவது இப்போ ஸ்காட்லாந்து நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து அங்கே வந்து ஒரு கலாச்சாரம், அதாவது ஷேர் பண்ணி இருக்கிற ரூம்லாம் வந்து ஒரு பங்க் பெட் இருக்கும். அதில் வந்து ஒன்று கீழே ஒன்று, சில நேரம் மூணு பெட் இருக்கும். ஒரு ரூமில் சில நேரம் தேர்ட்டி பெட்ஸ் கூட இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அந்த இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து அங்கே நிறைய பேர் நம்ம பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு, எல்லாருமே டூரிஸ்ட்ன்றதுனால சந்தோஷம், அது பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இது பண்ணால் நான் இருந்த பெட்டு வந்து ரெண்டு, மேலே ஒரு ஆள் கீழே நான் வந்து மேலே, கீழே இருந்தது ஒரு பொண்ணு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் வந்து பெட்டுக்கு அடியில் தான் வந்து வச்சு வச்சுருந்தேன். வச்சுட்டு போய் தூங்கினேன். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை, ஒரே ஹீட்டு, அதாவது தலைவலி கிடையாது, காஃப் அந்த மாதிரி எதுவும் வர கிடையாது. ஆனால் ட்ரை ட்ரைன்றா உடம்பு ஹீட் ஆகிருக்கு. பட் ஆனால் அந்த தொண்டை வலியில் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. என்னடா இது அப்படின்னா அன்றைக்கி நைட்டு பெருசாக ஒரே இன்கன்வீனியன்ஸ். சரி அடுத்த நாள் எழுந்திரிச்சு இது பண்ணிட்டு அடுத்த நாள் தான் எனக்கு இந்த இவெண்ட்டுக்கு போக வேண்டியிருந்தது. ஸோ அதனால் அப்படியே போய்த்து சுற்றிட்டு அங்கே வரும்போது பார்த்திங்கன்னா அது அன்றைக்கி அப்படியே தானே இழுத்துட்டு போன மாதிரி போச்சு டவுனுக்கு. அப்படியே போய்த்துங்கிட்டு சுற்றிட்டு அப்படியே காசலுக்கு மேலே ஏறிட்டு இங்கிட்டு வந்தால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா Mary Mary King Close something. அப்போ அது தொடர்பாக நான் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணேன். இதில் யூடியூப்பில் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. பட் ஆனால் அது என்ன சொல்கிறது, வரலாறு தானேங்க, சொல்லி வச்சது யார் வேணாலும் எழுதிட்டு போயிடலாம். உண்மைக்கு அதுக்கு வந்து நிறைய ரொம்ப வரலாறுங்கிறது சொல்கிறது எழுதுறது அது எந்தளவு உண்மைத்தன்மைங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. எதை சொன்னாங்க எதை எழுதுனாங்க அது நமக்கு தெரியாது, பார்த்தது கிடையாது. பட் உண்மைங்கிறது நம்ம அதை எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. ஸோ அதனால் தேடினேன் ஓரளவுக்கு, சரி ஓகே பரவாயில்ல. அதனால் அதை மிஸ்ட்ரியாகவே விட்டுட்டு வந்துட்டு ஈவெண்ட்டுக்கு அட்டன் பண்ணேன். இந்த கொஞ்சம் இது ஜுரம் மாதிரி இருந்தது. சரி எதுக்கும் வந்து நம்ம ஒரு பேராசிட்டமால் குடிச்சிட்டு அப்புறம் வந்து ஓகே விஸ்கி, நம்ம விஸ்கி கொஞ்சம் வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா, ஏதாவது இப்போ இன்ஃபெக்ஷன் அது இதுனா இருந்ததுன்னா போயிடும். அந்த மாதிரி விஸ்கி இது பண்ணிட்டு தெரியாது, சொல்ல தெரியாது. மேபி ஒரு வேளை வைரல் இன்ஃபெக்ஷன், அந்த கோவிட் அந்த மாதிரி இதெல்லாம் இன்னும் இப்போல்லாம் எப்போ வருது எப்போ போகுதுன்னு தெரியாதுல்ல, அது மாதிரி ஏதாவது வந்ததோ தெரியாது. பட் ஆனால் எனக்கு அந்த வித்தியாசம் எனக்கு தெரிஞ்சது. என்னென்னா கோவிட்ல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும். ஸோ இது வந்து வேறு மாதிரி இது அந்த ஏன்னா எனக்கு சொல்லப்போனால் எனக்கு இந்த காய்ச்சல், தலைவலி அந்த இதெல்லாம் வந்து வாரதுக்கு குறவு. அதாவது கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் நம்மளோட அந்த இம்யூன் சிஸ்டம் எல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் ஆகுது. மேபி ஏஜ் ரிலேட்டட் இருக்கலாம். பட் ஆனால் அந்த அந்த ஜுரம், அந்த இது ஜலதோஷம் இதெல்லாம் வரவே வராது. பட் ஆனால் வித்தியாசமாக இருந்தது. அந்த அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த உடம்புல இருந்து நம்மளோட அந்த இந்த ஹீட் வந்து நம்மளோட வாய் வழியாக வந்து அப்படி வெளியில் போனால் எப்படி இருக்கும்? அது எனக்கு எப்படின்னா, அந்த ஜப்பானில் வந்து எங்களுக்கு அணு குண்டு போட்ட டைமில் அந்த மக்கள் எப்படி கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்கன்னு எனக்கு இமேஜினேஷன். ஏன்னா நான் அது தொடர்பான அந்த சில வரலாறுகள் படிச்சிருக்கேன். ரொம்ப அந்த ரேடியேஷன், அந்த கதிர்வீச்சுனால அங்கே வந்த அந்த ஹீட்டில் அவங்களோட உடல்கள் வந்து உருகி வந்து இது பண்ணி அது அந்த உருகிற உடலோடையே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனாங்களாம் அந்த மாதிரி. ஸோ இப்போ எனக்கு அதை பார்க்கும்போது, எனக்கு அதை கேட்கும்போது இந்த அந்த அனுபவம் வந்து ஏதோ பக்கத்தில் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. இப்போ தான் இந்த எல்லாம் இந்த ஆள் ஆளுக்கு அணுகுண்டு தூக்கி வச்சுக்கிட்டு நானா நீனா அந்த போட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்ல முடியாது, சில விஷயங்களை வந்து அவ்வளோதான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா, அப்போ அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்றைக்கி நான் பெட்டுக்கு வந்து தூங்கினா எனக்கு அன்றைக்கி தூக்கம் போகல. தூக்கம்னா ஒரே அந்த ஹீட் வருது, அந்த அந்த இருமும்போது காற்று தான் வருது. இந்த ட்ரை காஃப்ன்ட்டு சொன்னால் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, இது இருமுறை நான் காற்று தான் வருது. அப்போ அது வந்து அந்த வறட்சியாக அந்தளவு வறட்சியாக இருக்குது. அந்த இரும முடியல, இருமுறதுக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு தான் அப்படின்னா கீழே படுத்துக்க அந்த பொண்ணுக்கு அது சளியெல்லாம் பிடிச்சி மூக்கெல்லாம் இது பண்ணி அது தூங்கவே இல்லைன்னு வச்சுங்களேன். எனக்கு அதாவது எனக்கு அதை வந்து என்ன சொல்கிறது, அதை கோஆப்ரேட் பண்ண முடியல. எனக்கு என்ன ஃபீலிங் ஆகுச்சுன்னா, எனக்கு ஒரே ஒரு தோட்டம் தான் வந்தது. அந்த அணுகுண்டனுடைய பாதிப்பு வந்து சைனாவில், அந்த ஜப்பானில் வந்து என்ன மாதிரியான ஒரு கஷ்டங்களை மக்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு தான் எனக்குள்ள வந்து வேறு எதுவும். ஸோ அது தொடர்பாக நான் கொஞ்சம் தேடினேன், இது என்னவா இருக்கும், நம்ம நமக்கு தெரியாதில்ல. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த சாலிகிராம் அதில் வந்து வித்தியாசம் வித்தியாசமான டைப்ஸ் இருக்குது, வேறு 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 வித விதமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு கல்லுலையும் வந்து அது வேறு வேறு கெமிக்கல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணும். சிலது வந்து பார்த்திங்கன்னா யுரேனியம் ரிலீஸ் பண்ணும். யுரேனியம் யுரேனியம் இருக்குது. ஆனால் அந்த யுரேனியம் பார்த்திங்கன்னா அந்த ரெடன் அப்படிங்கிற கேஸை வந்து ரிலீஸ் பண்ணுமா. அது வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளில் வந்து லங் கேன்சரை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுமா அப்படின்னு.
அதாவது நான் ரெண்டும் சர்ச் பண்ணேன். அதாவது ரிலீஜியஸ் சைடும் சர்ச் பண்ணேன். நான் வந்து ஒரு ஒரு மத சார்பு உள்ளன்னு பேச முடியாது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்குது. நான் ரெண்டு சைடும் சர்ச் பண்ணேன். அதாவது சயின்டிஃபிக் ரீசன் என்ன இருக்குது, நம்ம அதுக்கு தான் இப்போ தொழில்நுட்பம் இருக்குது. சாட் ஜிபிடியில் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா ஏஐ முழு டீட்டெயில்ஸும் கொடுக்கும். நீங்கள் கேள்வி கேட்குறத பொறுத்து அது உங்களுக்கு பதில் கொடுக்கும். உங்களுக்கு வந்து இருக்கிற ஒரு சிரமமே நல்ல கேள்விகளை கேட்குறது தான். அது வந்து உங்களுக்கு எல்லா இதுவுமே கொடுக்கும். அப்போ நான் வந்து வித்தியாசமான கேள்விகளை கேட்டேன். விஞ்ஞான ரீதியாக என்ன மாதிரி இருக்குது, மத ரீதியாக என்ன மாதிரி இருக்குது. அது வந்து விஞ்ஞான ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து யுரேனியம் ஒவ்வொரு கல்லும் வந்து அவர் வந்து அந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு எழுதி கொடுத்தாரு. அந்த கல் இதுனா அது இன்னும் படிக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம புனிதமாக இருக்கிறோமான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால குளிச்சுட்டு குளிச்சு வீட்டுக்குள்ளே நம்ம வந்து அந்தளவு புனிதமாக இருப்போம்னு தெரியாது. அதனால அது தோடு கார்டன்லேயே சைட்லேயே விட்டேன். குளிச்சுட்டு இது பண்ணிட்டு அதை வந்து அதுக்குண்டான மரியாதையோடு இது பண்ணலாம். சரி, அப்புறம் வந்து அதில் யுரேனியம் இருக்கிறதுனால அது வந்து இந்த மாதிரி ரெடன் கேஷ் வந்து இது பண்ணுவோம் அப்படின்னா இது சயின்டிஃபிக் சைட். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத சார்பில் பார்த்திங்கன்னா அது வந்து விஷ்ணுவுடைய ஒரு அங்கமாக ஒரு தான் பார்க்குறாங்க. எனக்கு சின்ன வயசில் ஞாபகம் இருக்குது, விஷ்ணுவோட உருவ வழிபாடு வீட்டில் வச்சு பண்ணக்கூடாது, கோயிலில் வச்சு தான் பண்ணணும். வீட்டில் வச்சு பண்ணால் நிறைய கலகங்கள் வரும், அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறேன். நான் கண் கூட பார்த்துருக்குறேன். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து மகாவிஷ்ணுவோட உருவச்சிலை தான் இருந்தது, இந்த படம் இருக்கும். பட் ஆனால் அது எந்த அளவுக்கு பாதிப்புகளை உண்டு பண்ணுச்சுன்னு என்னால் இமேஜினேஷன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ பயங்கரமாக இருக்குது. அப்புறம் ஏன்னா நம்ம அதுக்குண்டான அந்த மரியாதை கொடுக்கணும், அவ்வளோதான் சிம்பிள். அப்போ அது அது ஓகே, அது நீங்கள் நீங்கள் த்ரெட்டாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஒரு உங்களுக்கு யூரோனியம்ங்கும்போது ஒரு கதிர்வீச்சு அதுலேருந்து வரக்கூடியது நம்ம. ஆனால் நம்ம ம சமயத்தில் பாருங்களேன், அதை வந்து சாதகமாக எப்படி பயன்படுத்துறதுன்றதான் சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து உதவிது. ஏன்னா நம்ம அதை கும்பிட்றோம் பார்த்தீங்களா. அப்புறம் அது தொடர்பாக தேவை எப்படி அதை வந்து வழிபடுறது அப்படின்னா அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தண்ணியில் வந்து இது பண்ணி அப்புறம் வந்து பால் கழுவி என்ன சொல்கிறது, அட்டமி நவமி அப்புறம் பௌர்ணமி அந்த மாதிரி டைமில் வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியலைங்க. இப்போ வந்து சமயத்தில் சொல்லி வச்சுருக்கிறாங்க, அட்டமி நவமி வந்து அட்டமி வந்து ராமரோட பிறந்தது, நவமி வந்து கிருஷ்ணன் பிறந்தது, இந்த மாதிரிலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து தேடணும்னு எனக்கு தான் தெரியல. பட் இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், நம்ம சமயத்தில் எவ்வளோ விஷயங்களை வந்து சொல்லாமல் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம என்ன நிறைய தேட வேண்டியிருக்கு நமக்கு தான் தெரியல. ஸோ அதை கொண்டு அப்படி கார்டனில் வச்சு இது பண்ணேன். அப்புறம் அதில் நான் வந்து அதுக்கு அப்புறம் பூசை தீபாராதனை அதெல்லாம் வச்சு காட்ட சொல்லியிருக்காங்க. இது சமயம் இதில். அப்புறம் சயின்டிஃபிக் இதில் அதெல்லாம் தேடினேன், எதுக்கு மில்க்கு எதுக்கு தண்ணி அந்த மாதிரிலாம் தேடும்போது அது வந்து தண்ணி வந்து க்ளீன் பண்ணுறது, வந்து பால் வந்து அதில் வந்து பாலில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பொலிஷாக டேமேஜ் ஆகாமல் வச்சுருக்கும் இப்படின்னு. டிஸ்கவரியை பார்த்தீங்களா? இவ்வளவுதாங்க. எனக்கு ஒன்று கேள்வி கேட்க தெரியல, இல்லை அவங்களுக்கு விளக்க சொல்ல தெரியல. பட் ஆனால் இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது நமக்கு தான் தெரியல. இதை நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம்.
நம்ம பொதுவாக நம்ம நம்ம மனசை நம்ம நம்மளை நம்பணும். நம்ம மேலே போகணுன்னா நம்ம நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தியை நம்பி தான் ஆகணும். இதுக்கு மத நம்பிக்கைக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது சொல்லுவோம். நீங்கள் அது எந்த இதை வேணாலும் நம்பிக்கை வைக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்ம இல்லை அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா அந்த கமலஹாசன் மாதிரி அப்படியே இருக்க வேண்டியதுதான். இல்லை நமக்கு மேலே இருக்கிறது நம்மளை விட பெரிய விஷயம்னா நம்ம வேறு வழியே இல்லை, கையை தூக்கி கொடுத்துட்டு மேலே ஏறிட்டு போய் தான் ஆகணும். அந்த மாதிரி நமக்கு மேலே உள்ள சக்திகளை நம்ம நம்பி தான் ஆகணும். கடவுள் ரெண்டு பேர் கொடுத்தாலும் சரி, யூனிவர்ஸ் ரெண்டு பேர் கொடுத்தாலும் சரி, எதுனா இது உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு தோணுச்சு. ஒரு வேளை உங்களோட வாழ்க்கையில் சாலிகிராம் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது பண்ணுச்சுன்னா அது அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு எனக்கு சொல்லித்தாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரியாது. தயவு செஞ்சு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது.
இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.